சரி, எண்பது வருஷம் வாழ்ந்துட்டோம்னு வைங்க, நல்லா ஹெல்த் எல்லாம் பார்த்து நூறு வருஷம் வாழ்ந்துட்டோம். ஆனா ஒரு நாள் தனி எனக்கு வரப்போகுது என்ன தெரியுமா? மௌத்துடைய போதை. அந்த மௌத்துடைய போதை எனக்கு வரும் பொழுது சகோதரர்களே உங்களுக்கு விளங்காது. அந்த மௌத்துடைய போதை என் மனைவிக்கு விளங்காது. போன் பண்ணி சொல்ல இயலாது. நான் நான் தான், நீங்க நீங்க தான் அதை அனுபவிக்கும். பிரசவம் ஒரு பெண்ணிடத்துல போய் கேளுங்க, அந்த பெண்ணுடைய பிரசவத்தை அவள் தான் கடக்கும். பக்கத்துல கணவன் இருக்கலாம், பக்கத்துல டாக்டர் இருக்கலாம், பக்கத்துல சொந்தங்கள் இருக்கலாம், யார் இருந்தும் வேலை இல்லை. அந்த பிரசவத்துடைய வருத்தத்தை அந்த பெண் தான் அனுபவித்து பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும். சகோதரர்களே, சக்கராத்தை நாங்க ஒவ்வொருவரும் அனுபவிக்க இருக்கிறோம். நமது முந்தியவர்கள் அனுபவித்து சென்று விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக். மௌத்துடைய போதை உண்மையாக உங்களுக்கு வரும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மௌத்துடைய போதை வந்துட்டு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்துல இருந்து கவி படித்தாங்க, வாப்பாவே. அபூபக்கர் ரலியல்லாஹு உடனே சொன்னாங்க, மகளே கவிதை படிக்காதீங்க. வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக் ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ என்ற ஆயத்தை ஓதி காட்டினார். மறதியில வாழல்ல. மறதியில வாழ்றவர் என்ன செய்வார்? மறதியில நாங்க இருக்கும் பொழுது சக்கராத் வந்துட்டு கஃப்லாவுல என்ன செய்வோம்? யார்கிட்ட என்னத்தை சொல்ல, இப்ப என்ன சொல்ல சகோதரர்? மையத்தை நீங்க டேபிள்ல பாருங்க, அந்த மையத்தை கட்டில வச்சா அதை பார்த்தா வரும் ஒரு இறக்கம். ஒன்றுமே செய்ய இயலாது. நீங்க தான் டாய்லெட் கழுவோம், நீங்க தான் உடுப்பு, ஒன்றுமே செய்ய இயலாது. இதே நிலைமை எனக்கு உங்களுக்கு வர இருக்கிறது. அல்லாஹ் இதைத்தான் சொல்லிவிட்டான் ஏற்கனவே. வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக். உண்மையான மௌத்துடைய போதை வந்து விட்டால், ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ, உங்களால் தப்ப முடியாது. அப்பொழுது சகோதரர்களே, ஃபிரௌன் மமதையில வாழ்ந்தார். ஃபிரௌன் எப்படி வாழ்ந்தவன்? பெருமையில தானே வாழ்ந்த ஃபிரௌன். பிள்ளைகளை கொலை செய்யறதும் பனூ இஸ்ரவேலர்கள் எல்லாம் அநியாயம் பண்ணினான். அல்லாஹ் எவ்வளோ பயான் பண்ண வச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஐம்பது ஆண்டுகளாக பயான் பண்ணினான். ஒரு ரெண்டு ஆண்டுகள் அல்ல. தந்த குடும்பத்தை இழந்து பயான் பண்ணாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஐம்பது ஆண்டுகளும் ஃபிரௌனுக்கு ஏறல்ல உண்டு. மறதி, கஃப்லா. அதுக்கு அரபியில சொல்றது கஃப்லா. எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கூடிட்டா அது நடந்துரும். செல்வம் கொஞ்சம் கூடினா கஃப்லத்துக்கு போயிடுவோம். நிஅமத்துகள் கூடும் பொழுது கஃப்லத்துக்கு போயிடுவோம். ஃபிரௌனுக்கு ஆட்சி இருந்த